அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு குட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா 10th ரிசல்ட்டுக்கான டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத இந்த 10th ரிசல்ட்டை எந்த வெப்சைட்டில் பார்க்கலாம், எந்த ஆப்பில் பார்க்கலாம் என்பதையும் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்ஃபர்மேஷனை வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. 10th result எப்போனா 16 மே 2025 வெளியிடுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த 2024-25 கல்வியாண்டிற்கான 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 16 வெளியிட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி 14, நாளைக்கு 15, நாளை மறுநாள் வந்து வெளியிடுறாங்க. 16ஆம் தேதி 10த்துக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வந்து வெளியிடுறதா மிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து தகவலை வெளியிட்டிருக்காரு. இது ஒரு குட் நியூஸ்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 10th ரிசல்ட்டை எந்த வெப்சைட்டில் போய் பார்க்கணுன்னா tnresult.nic.in இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் ஆல்ரெடி 12th 11த்துக்கு வந்து எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. அதே போல் 10த்துக்கான ரிசல்ட் வெளியிடும் போது 10 மணிக்கு இல்லை 9 o'clock மேலே வந்து இந்த இடத்துல அந்த லிங்க் வந்து ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய இந்த இடத்துல வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துங்க. கெட் மார்க்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு ஷோ ஆகிடும். அப்படி இல்லை நான் ஆப்பில் பார்த்துக்கிறேன்னா இந்த ஆப்பு, அதாவது இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். 10th 12th board result 2025 இருக்கும். இந்த ஆப்பை மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த ஆப்புக்குள்ளே போயும் உங்களுடைய register number, date of birth கொடுத்து நீங்கள் ரிசல்ட்டை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? யாரெல்லாம் 10th எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்களோ எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாருமே வெற்றி பெறணும்னு நான் மனமார வாழ்த்துறேன். அதுக்கப்புறம் இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.